அனைவருக்கும் வணக்கம் திருச்சாப்பள்ளியில் அமைந்துள்ள அருள்மிகு சமயபுர மாரியம்மன் கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக வணங்கப்பட்டு வருகிறது சமயபுரத்தாலே சமயபுரம் மாரியம்மன் தாயே வாழ்வை வளமாக்கும் ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மனின் நூற்றி போற்றியை காணலாம் வெள்ளிக்கிழமை அன்று இன்னல்கள் நீங்க இன்பங்கள் பெருக அன்னையை வேண்டுவோம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் திருவடிகளே சரணம் ஸ்ரீ சமயபுரம் எட்டு போற்றி அம்மையே போற்றி அனுக்கிரக அம்பிகையே போற்றி ஓம் அல்லல் அறுப்பவளே போற்றி ஓ அங்குசபாசம் சபாசம் ஏந்தியவளே போற்றி ஓ ஆதார சக்தியே போற்றி ஓம் பராசக்தியே போற்றி ஓம் இருள் நீக்குபவளே போற்றி ஓம் இதயம் வாழ்பவலே போற்றி ஓம் இடரை கலைவாய் போற்றி ஓம் இஷ்ட தேவதையே போற்றி ஓ ஈஸ்வரி தாயே போற்றி ஓ ஓடினே போற்றி ஓ ஈகை மிக்கவளே போற்றி ஓ உமையவல் தாயே போற்றி ஓ உயிர் பிச்சை தருவாய் போற்றி ஓ உள்வினை தீர்ப்பாய் போற்றி ஓ எலுமிச்சை பிரியையே போற்றி ஓ எட்டு திக்கும் வென்றாலே போற்றி ஓ முத்து மாறியே போற்றி ஓ ஏலைய தன்னையே போற்றி ஐங்கர ஐங்கரத்தவளே போற்றி ஓ ஒற்றுமை காப்பவளே போற்றி ஓ ூபிணியே போடமானவளை போற்றி ஓ கவுமாரி தாயே போற்றி ஓ கண்ணாகத்திகழ்்பவலே போற்றி ஓ கரைசேற்பவலே போற்றி ஓ காக்கும் அன்னையே போற்றி ஓ கிள்ளை பொ போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவளே போற்றி ஓம் குங்குமநாயவியே போற்றி ஓம் குறைத்தீப்பவலே போற்றி ஓம் கூடி குளிபவலே போற்றி ஓம் கை கொடுப்பவலே போற்றி ஓம் கோலப்பசங்கிலே போற்றி ओम शक्ति उमायबले पोत्री ओम सुंदरनायगी पोत्री ओम सिद्दी धरबबले पोत्री ओम सिंहवागिनी पोत्री ओम सीरलम धरबबले पोत्री ओम सिद्धला देविये पोत्री ओम சூலம் ஏந்தியவளே போற்றி ஓ நாயகியே போற்றி ஓ சிம்பகேவியே போற்றி ஓ சிந்தமிழ் நாயகியே போற்றி ஓ சொல்லின் செல்வியே போற்றி ஓ சேனை தலைவியே போற்றி ஓ சோகம் தீர்ப்பவளே போற்றி தத்துவநாயகியே போ ஓம் தர்ம தேவதையே போற்றி ஓம் தரணி காப்பாய் போற்றி ஓம் தத்துவம் கடந்தவளே போற்றி ஓம் தர்மதேவதையே போற்றி ஓம் தரணி காப்பாய் போற்றி ஓம் தத்துவம் கடந்தவளே போற்றி

தையல் நாயகியே போற்றி ஓம் தொல்லை போக்குவாய் போற்றி ஓம் தோன்றா துணையை போற்றி ஓம் நன்மை அளிப்பவளே போற்றி ஓம் நலமெல்லாம் தருவாய் போற்றி ஓம் நாகவடிவானவளே போற்றி ஓம் நாத ஆதாரமே போற்றி ஓம் நாகாபரணியை போற்றி ஓம் நா நிலம் காப்பாய் போற்றி ஓம் நித்ய கல்யாணியே போற்றி ஓம் நிலமாக குறைந்தவளே போற்றி ஓம் நீராக குளிர்ந்தவளே போற்றி ஓம் நீதி நெறி காப்பவளே போற்றி ஓம் நெஞ்சம் நிறைபவளே போற்றி நேசம் காப்பவளே போற்றி ஓம் பக்தர்தம் திலகமே போற்றி ஓம் பவலவாய்கிளியே போற்றி ஓம் பல்லுயிரின் தாயே போற்றி ஓம் பசுபதி நாயகியே போற்றி ஓம் பாம்புருனாய் போற்றி ஓம் உற்றாகி நின்றவளே போற்றி ஓம்

ஓம் பவளே போற்றி ஓம் பூஜைக்குரியவளே போற்றி ஓம் பூக்குழி ஏற்பவளே போற்றி ஓம் பூசல் ஒலிபவளே போற்றி ஓம் மலைவளம் தருவாய் போற்றி ஓம் மங்கள நாயகியே போற்றி ஓம் மந்திர வடிவானவளே போற்றி ஓம் மலலை அருள்வாய் போற்றி ஓம் மண்முயிர் காப்பாய் போற்றி ஓ மாணிக்கவல்லியை போற்றி ஓ மகமாயித்தாயே போற்றி ஓம் முண்டக கண்ணியே போற்றி ஓம் முத்தாலம்மையை போற்றி ஓம் முத்து நாயகியை போற்றி ஓம் அருள்வாய் போற்றி ஓம் வீரபாண்டி வாழ்பவளே போற்றி ஓம் வேம்பில் நிற்பவளே போற்றி ஓம் வையகம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி ஸ்ரீ சமயபுர மாரியம்மன் திருவடிகளே சரணம் இந்த சமயபுரம் மாரியம்மனின் நூற்றி எட்டு போற்றிகளை அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் போற்றி துதிகளை பாடி அம்மனின் அருளை பரிபூர்ணமாகப் பெறுங்கள் உங்களுக்கு இந்த காணொலி பிடித்திருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள் உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்துக்குமே கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி